எனக்கும் அன்புமணிக்கும் நடக்கும் பிரச்சனைகள் முழுவதும் வெளியில் தெரிய வாய்ப்பில்லை என ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். நீயா நானா என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். நான் தொடங்கிய 34 அமைப்புகளும் எனக்கு பஞ்சாயத்து செய்ய வந்ததை கண்டு நொந்துவிட்டேன் என தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் தற்போது செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வாரத்தின் வியாழக்கிழமை அவரது செய்தியாளரை சந்திப்பது வழக்கமாக இருந்தாலும் கூட கடந்த சில வாரங்களாக நடைபெறக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது கட்சிக்குள் நடைபெறக்கூடிய உட்கட்சி பூசலையும் தந்தை மகனுக்கு நடைபெறக்கூடிய மோதல் போக்கையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையிலேயே அமைந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ், எனக்கும் அன்புமணிக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மற்றவர்களுக்கு முழுமையாக தெரிய வாய்ப்பில்லை எனவும், சிறந்த ஆளுமைகள் இருக்கக்கூடிய இரண்டு பேரினுடைய சமரச பேச்சுவார்த்தை என்பது டிராவில் முடிவடைந்து விட்டதாகவும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக 16 பஞ்சாயத்துகள் நடந்ததாகவும், நான் தொடங்கிய 34 அமைப்புகளுமே எனக்கு பஞ்சாயத்து செய்ய வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி என்பது என்னுடைய தலைவிதியாக இருக்குமோ என எண்ணி மிகவும் வருத்தப்பட்டதாகவும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த பஞ்சாயத்து நடைபெற்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் இருந்தபடியே கட்சியை வளர்ப்பது எனவும், அன்புமணி வெளியே சென்று மக்களை பார்த்து கட்சியை வளர்ப்பது எனவும் பஞ்சாயத்து பேசி தீர்ப்பு கூறப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய ஆதங்கத்தையும் வேதனையையும் ராமதாஸ் பதிவு செய்திருக்கிறார். மாநாட்டு மேடையிலேயே குறிப்பாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு மாநாடு என்பது நடைபெற்றது. அந்த மாநாட்டின் முடிவிலேயே அந்த மாநாட்டினுடைய மேடையிலேயே தலைவர் பதவியை அன்புமணிக்கு விட்டுக் கொடுக்க தயாராக இருந்ததாகவும், ஆனால் அதற்கு பிறகு என்னுள் எழுந்திருக்கக்கூடிய கோபம் வெளியே வந்து நீயா நானா என பார்த்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாகவும் தன்னுடைய ஆதங்கத்தை ராமதாஸ் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக எல்லா பதவியும் தனக்கே வேண்டும் என அன்புமணி வேண்டுவதாகவும், தான் தொடங்கி இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்த அமைப்புகளுடைய நிர்வாகிகளும் தனக்கு எதிராக பேசுவது மிக வேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 46 ஆண்டுகளாக கட்டி காத்த கட்சியை இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா என கேட்பதற்கு கூட தனக்கு அவமானமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு என்பது உச்சகட்டத்தை எட்டியிருப்பதையே ராமதாசினுடைய தற்போதைய செய்தியாளர் சந்திப்பு உறுதிப்படுத்துகிறது.
Ramadoss கட்சியினுடைய நிர்வாகிகளை, அதாவது அன்புமணிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நிர்வாகிகளை நீக்குவதும், நீக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு மீண்டும் அன்புமணி பொறுப்பு வழங்குவதும் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தாலும் கூட சொற்ப அளவிலான மாவட்ட செயலாளர்களே ராமதாசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருப்பதும் தெரிய வருகிறது. குறிப்பாக GK மணி உட்பட ஒரு சில மூத்த நிர்வாகிகள் மட்டுமே ராமதாசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்த 80க்கும் அதிகமான சதவீத கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பெரும்பாலானோர் அன்புமணிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய சூழலில் தற்போது தனக்கும் அன்புமணிக்கும் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை தொடர்பாக வெளியில் இருப்பவர்களுக்கு முழுமையான விவரங்கள் தெரிய வந்திருக்காது என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி, குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தை மிஞ்சிய மகன் இருக்கக்கூடாது. இது உளவியல் ரீதியாகவும் சாஸ்திர சம்பிரதாயமாகவும் இருக்கக்கூடியதாகவும் அவர் தற்போது பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக என்னை குலசாமி என கூறி நெஞ்சில் குத்துவதாகவும் என்னை அதல பாதாளத்தில் தள்ளுவதாகவும் ராமதாஸ் தன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தன்னை அவமானப்படுத்துவதாகவும் தன்னை சிறுமைப்படுத்துவதாகவும் தன்னை குறிவைத்து தாக்குவதாகவும் அன்புமணி ஆதரவாளர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை ராமதாஸ் தற்போது வைத்திருக்கிறார். கடந்த 7 வருடங்களுக்கு முன்பே பிரதமர் மோடியுடைய பதவியேற்பு விழாவுக்கு டெல்லி சென்றதாகவும், அப்போது அன்புமணியும் GK மணியும் என்னுடன் இருந்த நேரத்தில் அன்புமணி சொன்ன வார்த்தை தான் கட்சியை பார்த்துக் கொள்கிறேன் என கூறியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனை பார்க்கும் போது அப்போதே இந்த கட்சியை கைப்பற்றக்கூடிய எண்ணம் அன்புமணிக்கு இருப்பதை உறுதி செய்வதாகவே தெரிந்ததாக தற்போது ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த ராமதாசினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய திங்கட்கிழமை முதல் மாவட்ட ரீதியாக பொதுக்குழுவை கூட்டி பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டிருக்கிறார். மாவட்ட ரீதியாக நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தீர்மானங்களை ஒருமைப்படுத்தி அடுத்ததாக மாநில அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி பொதுக்குழுவை கூட்டி சிறப்பு தீர்மானம் நடத்துவதற்கும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கும் அன்புமணி முடிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் நீயா நானா என பார்த்து விடுவோம் என்ற நிலைக்கு ராமதாஸ் தள்ளப்பட்டிருக்கிறார். அதையே அவரும் பகிர்ந்திருக்கிறார். தந்தை மகன் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு என்பது கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் தேசிய கட்சிகள் தொடங்கி மாநில கட்சிகள் வரை அதற்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் கூட்டணி என்பது உறுதி செய்துவிட்டாலும் கூட யாருடன் கூட்டணி, இந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை எப்போது தொடங்குவது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எனவே இந்த தந்தை மகன் பிரச்சனைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் மற்றும் அடிமட்ட தொண்டர்கள் வரையிலான கோரிக்கையாக எழுந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.